தமிழ் சினிமாவில் பிரபலமான ஜோடிகளாக Dhanush மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருந்து வந்தனர். ரஜினியின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவை திருமணம் செய்த பிறகு Dhanush இன் வாழ்க்கை சிறப்பாக சென்றது. இவர்களுக்கு யாத்ரா மற்றும் லிங்கா ஆகிய இரண்டு மகன்கள் உள்ளனர். ஆனால் திடீரென இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழ முடிவு செய்ததாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அறிவித்தனர். இது கோலிவுட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. Dhanush மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் பிரிந்தாலும் அவ்வப்போது தனது மகன்களுடன் இருக்கும் புகைப்படத்தை மாறி மாறி வெளியிட்டு வந்தனர். சமீபத்தில் இருவரும் ஒன்றாக இணைந்து தனது மகனின் பள்ளி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தையும் தற்பொழுது வெளியிட்டனர். அதனை ரஜினிகாந்த் தனது பேரனை வாழ்த்தி பதிவிட்டார். அதில் first milestone crossed my lovable grandson, congratulation Yatra Kanna என்ற பதிவை போட்டிருந்தார். ரஜினி மீது எப்பொழுதுமே மிகுந்த மரியாதை கொண்டவர் Dhanush. அவரின் படங்களை தற்பொழுதும் முதல் நாள் முதல் ஷோ பார்த்து விடுவார். தற்பொழுது Dhanush நடிப்பில் சேகர் கமுலா இயக்கத்தில் உருவாகியுள்ள குபேரா படம் திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்த படத்தில் Dhanush உடன் நாகார்ஜுனா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த படத்திற்கு ரஜினிகாந்த் தன்னுடைய வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார். ரஜினியுடன் நாகார்ஜுனா கூலி படத்தில் வில்லனாக நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.